சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே மிக குறைவான நாட்கள் நடைபெற்ற, மிக குறைந்த நேரமே விவாதம் நடைபெற்ற, அதிக அளவில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்ட மக்களவையாக நடைபெற்று முடிந்துள்ள பதினேழாவது மக்களவை நடைபெற்று முடிந்துள்ளது. பதினேழாவது மக்களவையில் ஜனநாயக உரிமைகள் முடக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டும் நிலையில் கடந்த ஐந்தாண்டுகளில் மக்களவை எப்படி நடைபெற்று உள்ளது என இப்போது பார்க்கலாம்.
பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி வரையிலான ஐந்தாண்டுகளில் மொத்தமே இருநூற்றி எழுபத்தி நான்கு நாட்கள் மட்டுமே மக்களவை கூடியுள்ளது. நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஆட்சி காலத்தில் ஆண்டுக்கு நூற்று முப்பத்தைந்து நாட்கள் வரை மக்களவை கூடிய நிலையில் மோடியின் இரண்டாவது ஆட்சி காலத்தில் ஆண்டுக்கு ஐம்பத்தைந்து நாட்கள் மட்டுமே மக்களவை கூடியுள்ளது. இதன் மூலம் சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே மிக குறைந்த நாட்களே கூடிய மக்களவையாக பதினேழாவது மக்களவை அமைந்துள்ளது. ஐந்து ஆண்டுகளில் நடைபெற்ற பதினைந்து கூட்டத்தொடர்களில் பதினோரு தொடர்கள் பல்வேறு காரணங்களுக்காக முன்கூட்டியே முடித்து வைக்கப்பட்டதால் நாற்பது நாட்கள் மக்களவை கூட்டங்கள் ரத்தாகியுள்ளன. அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டுள்ள துணை சபாநாயகர் பதவிக்கு ஐந்தாண்டுகளாக யாரும் நியமிக்கப்படாதது இதுவே முதன்முறையாகும். மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு மசோதா, மகளிர் இடஒதுக்கீடு மசோதா ஆகியவை முதல் நாள் அறிமுகப்படுத்தப்பட்டு அவசர அவசரமாக அடுத்த நாளே நிறைவேற்றப்பட்டன. மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மசோதாக்களை உறுப்பினர்கள் படித்து பார்ப்பதற்கான நேரம் கூட வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. இதில் ஐம்பத்தெட்டு சதவிகித மசோதாக்கள் இரண்டே வாரங்களில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட எழுநூற்றி இருபத்தி ஒன்பது தனிநபர் மசோதாக்களில் இரண்டும், மாநிலங்களவையில் அறிமுகம் செய்யப்பட்ட எழுநூற்றி ஐந்து தனிநபர் மசோதாக்களில் பதினான்கும் மட்டுமே ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. மணிப்பூர் வன்முறை உள்ளிட்ட நாட்டில் நடைபெறும் முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதிப்பதற்காக எதிர்க்கட்சி உறுப்பினர்களால் கடந்த ஐந்து ஆண்டுகளில் கொண்டுவரப்பட்ட ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கூட விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இருநூற்றி ஆறு முறை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். வரலாறு காணாத வகையில் ஒரே நேரத்தில் நூற்று நாற்பத்தாறு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதும் பதினேழாவது மக்களவையில்தான். சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே மக்களவைக்குள் மர்ம நபர்கள் நுழைந்து வண்ண புகைக்குப்பிகள் வீசியதால் அமர்வு தடைபட்டதும் பதினேழாவது மக்களவையில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.